ஸ்நாக்ஸுக்கு வந்து காலிஃபிளவர் பாருங்கள். காலிஃபிளவர் வந்து அந்த அப்புறம் க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சப்பொடி உப்பு போட்டு கொதிக்கிற தண்ணியில் போட்டு அலசி இந்த மாதிரி வச்சுருக்கேன். அதை போட்டுக்கலாம். தண்ணியெலாம் ஃபில்ட்ரு பண்ணிடுங்க. இந்த மாதிரி ட்ரையாக இருக்கணும். அதில் வந்து தனி மிளகாய் பொடி வந்து ஒரு 2 ஸ்பூனு வீட்டில் அரைச்சது. இது வந்து கடலை மாவு, அது ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 2 ஸ்பூன் இருக்கும். அதோடு வந்து சாஸ் இருந்துச்சுன்னா தக்காளி சாஸு நீங்கள் போட்டுக்கலாம். இது ஆப்ஷனல் தான், வேணாட்டா நீங்கள் இது பண்ணிடலாம், தவிர்த்துடலாம். இப்போ எல்லாமே சேர்த்து வந்து இது உப்பு போட்டு தான் காலிஃபிளவர் வந்து நம்ம லேசாக தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். இதில் வேணும்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்குங்க. இதில் கொஞ்சோண்டு உப்பும் போடுறேன். இப்படி நல்லா பிரட்டி விடுங்க. கையில் வந்து கொஞ்சோண்டு 2 ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூனுக்கு அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. இந்த மாதிரி நினச்சி இப்படி கிளறிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஆயிரும், பார்த்துட்டு ஊற்றுங்க. எல்லாமே பிரட்டி இந்த மாதிரி வச்சுருங்க. இது ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் மசாலா வந்து நல்லா செட் ஆயிடுச்சு. இது பிரெட்டு கம்ஸில் வந்து இப்படி லேசாக ஊற்றி டிப் பண்ணிக்கிங்க. டிப் பண்ணி இதில் எண்ணெயில் போட்டுருங்க. இப்போ வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். பாருங்கள், முறுமுறுன்னு காலிஃபிளவர் ரோஸ்ட்டு இந்த மாதிரி பண்ணிட்டோம். நீங்கள் வீட்டில் வந்து இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா முறுமுறுப்பாக இருக்குது பாருங்கள்.